பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே, நாளும் நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். நாளும் நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். கண்மணி கண்மணி என்னுயிர் கண்மணி, என்றும் உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே. என்றும் உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே. பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே, நாளும் நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம். நாளும் நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம். கண்மணி கண்மணி என்னுயிர் கண்மணி, என்று உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே. என்றும் உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே. இன்று என் பாதை உன்னாலே உன்னாலே பூ பூத்தது, பூவே உன் கண்ணில் என் கோயில் தெரிகின்றது. இன்று என் பாதை உன்னாலே பூ பூத்தது, பூவே உன் கண்ணில் என் கோயில் தெரிகின்றது. உந்தன் பேர் கூட சங்கீதமாகின்றது, பொழுது நமக்காக நமக்காக விடுகின்றது. ஓடும் கங்கை நதி இல்லை என்றாகலாம், வானம் நூறாகலாம், யாவும் பொய்யாகலாம். உன்னையே தினம் எண்ணிடும் நம் காதலே என்றும் வாழட்டும். பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே, நாளும் என் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம். நாளும் என் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம். கண்மணி கண்மணி என்னுயிர் கண்மணி, என்றும் உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே.